நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? பதினாறு எம்எம் சொட்டு நீர் பைப்பில் பயன்படுத்தி நம்ம நீர்ப்பாசனம் பண்ணும்போது அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பைப்பு வாங்க வேண்டிய சைஸ் என்ன, அதில் பயன்படுத்தக்கூடிய பயிர் என்ன அப்படின்றத பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக சொட்டு நீர் பைப்பு மெயின் பைப் லைனுன்னு சொல்லிட்டு இதை வச்சுக்கிப்போம். இப்போ இதில் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய பைப் லைனை விட்ருங்க. பைப் லைனில் இருக்கக்கூடிய lateral, லேட்ரல்னால் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் தண்ணி ஒழுகுது இல்லையா, இந்த ஒழுகுற இடத்த தான் லேட்ரல்னு சொல்லுவாங்க சொட்டு நீர் பைப்பில். ஸோ இப்போ இந்த லேட்ரலை வந்துட்டு நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஏன்னா சொட்டு நீர் வந்துட்டு நம்ம ஒரு முறை போடுறோம், மானியத்தில் சிலர் போடுறீங்க, சிலர் கை காசு போட்டு போடுறீங்க. எப்படி போட்டாலுமே நம்ம வந்துட்டு ஒரு முறை போடுறோம். போடக்கூடிய சொட்டு நீர் அடுத்த மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னு சொல்லிட்டு அதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சொட்டு நீர் பைப்புக்கு நம்ம கரெக்டான சைஸ் என்ன அப்படின்றத எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். உதாரணமாக சொல்லப்போனால் நம்ம எந்த வகை பயிர் பண்ணுறோம் அப்படின்றத தான் சூஸ் பண்ணி தான் நம்ம கணக்கு பண்ணணும். உதாரணத்துக்கு பார்த்துங்க, முத்து சோளம், மரவள்ளி, மஞ்சள், இதே போல் எந்த வகை பயிர்னாலும் ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் எந்த வகை பயிரை கூடுதலாக பண்ணுறீங்க, அதாவது அதிகப்படியான டைம் எந்த வகை பயிரை பண்ணுறீங்க அப்படின்றத கணக்கு பார்க்கணும். முத்து சோளத்துக்குன்னு பார்க்கும்போது லேட்டரில் ஒன்றுக்கு ஒன்று பார்க்கும்போது ஒன்றே கால் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஒன்றே கால்னால் இந்த லேட்டருக்கும் இந்த லேட்டருக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இருக்குது அப்படின்னா சிறப்பானது. ஸோ இதே போல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குச்சி பயிர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உதாரணத்துக்கு குச்சி வந்துட்டு பொதுவாக மூணு அடி இல்லை அதுக்கு கூடுதலாக வச்சு கூட பண்ணலாம், மூணு அடியே போதுமானது. அதுக்கு கூடுதலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கிழங்கு ரொம்பவே வரவு குறையும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா சைடில் எங்கள் தரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா மூணு மூணு அடி நீளம் மூணு அடி அகலத்தில் தான் பயன்படுத்தி குச்சி பயிர் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது மரவள்ளி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டை கேப் விட்டு இப்போ உதாரணத்துக்கு நம்ம முத்து சோளத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ட்ரிப்பையே ஒன்றே காலாக வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ மூணாவதாக வரக்கூடிய லேட்டரில் போட்டுக்கோங்க. இப்போ கணக்கு பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு ரெண்டரை ரெண்டரை அடி ஆகுது. ஸோ மூணாவதாக வரக்கூடியது இதெல்லாம் பயன்படுத்திப்பாங்க. அதாவது ஒன்றே கால் ஓட்டை போடும் போது இந்த அமைப்பில் பயன்படுத்துகிறாங்க. அதே ஒன்றரை அடி lateral பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இதே போல் ஒன்றரை அடி lateral இருக்குது அப்படின்னா ஒரு இது விட்டு அடுத்தது போட்டுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே lateral போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது இது வந்துட்டு குச்சி ஊனி இருக்குது, இந்த இடத்துல வந்துட்டு மரவள்ளி ஊனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த இடத்த கணக்கு பண்ணிக்கலாம். இந்த இடத்த கணக்கு பண்ணும்போது இதை விட்டுட்டு இங்கே ஊன்றாங்க அப்படின்னா அது இடைப்பட்ட பகுதி பார்க்கும்போது இந்தாண்ட வந்துட்டு ஒன்றரை அடி ஆகிடும், இந்தாண்ட ஒன்றரை அடி ஆகிடும். கணக்குக்கு பார்க்கும்போது மூணு அடி மாறிடும். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் தரப்பு மக்கள் இதுங்கிறாங்க. இது வந்துட்டு lateral ஒன்றுக்கு ஒன்று பார்க்கும்போது மூணு அடிக்கு ஒன்று இதுங்கிறாங்க. அதாவது இடையில ஒன்று விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இதாகிடும். இதில் பார்த்தீங்கன்னா lateral ரெண்டு அடியெல்லாம் இருக்குது. ஸோ ரெண்டு அடி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது பயன்பாடு பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்காது. அப்புறம் வாழை இந்த மாதிரி இதுக்கு போகும்போது உங்களுக்கு கஸ்டமைஸ்டு லேட்டரும் கிடைக்குது. ஸோ நீங்கள் பயன்படுத்தி வேணுங்கிற கணக்கு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் இங்கே இடைப்பட்ட பகுதி இப்படி இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு சிலர் நாலு அடி வைக்கிறீங்க, மூன்றரை அடி வைக்கிறீங்க, மூணேகால் வைக்கிறீங்க. ஸோ பொதுவாக கணக்கு பார்க்கும்போது மூணு அடி வச்சா போதுமானது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இது வந்துட்டு குச்சி ஒன்றுக்கு ஒன்று கணக்கு பார்க்கும்போது இது வந்துட்டு மூணு அடி வச்சா போதுமானது. ஒரு சிலர் நாலு அடி வைக்கிறீங்க, அங்கே நாலு அடி வச்சு இங்கே இருக்கக்கூடிய இடைப்பட்ட பகுதி ஒன்றுக்கு ஒன்று பைப்புக்கு இடைப்பட்ட பகுதி நாலு அடி வைக்கிறீங்க. இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவு வந்துட்டு குறையும். இதே நீங்கள் வந்துட்டு மூணு அடி வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா இப்படி மூணு அடி இப்படி மூணு அடி கணக்காயிடும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு கிழங்கு வந்துட்டு காத்தோட்டமும் கரெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் முத்துசோளம் இதே போல் மாற்று பயிர் பண்ணீங்க அப்படின்னா கூட முத்துசோளம் போடும்போது இப்போ உதாரணத்துக்கு இது வந்துட்டு லேட்டர்னு வச்சுக்கோங்க, இந்தாண்ட பகுதியிலையும் முத்துசோளம் வரும், இந்தாண்ட பகுதியிலையும் முத்துசோளம் வரும். ஸோ இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளைச்சல் வந்துட்டு நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மூணு அடிக்கு ஒன்று போடும்போது கணக்குக்கு சொல்கிறேன், இப்போ இங்கே இங்கேயும் கணக்கு பார்க்கும்போது இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட பகுதி மூணு அடியாக வரும். ஸோ இப்படி மூணு அடி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே அரை அடி ஸ்பேஸ் ஆகிடும், இங்கே அரை அடி ஸ்பேஸ் ஆகிடும். கணக்குக்கு ஒரு அடி மிச்சம் ஆகிட்டாலும் நமக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அடி கேப் நடுப்புற இருக்கும். ஸோ இந்த ரெண்டு அடி கேப் நடுப்புற இருக்கிறதுனால காத்தோட்டம் நல்லாவே இருக்கும். நம்ம நம்ம நார்மலாக வந்துட்டு வாய்க்கால் பாசனத்தில் இப்படி இந்தாண்ட இந்தாண்டிக்கு கணக்குக்கு ஒரு அடி கேப் விட்டு ஊணும் இல்லையா, இதில் வரக்கூடிய விளைச்சல் என்னவோ இந்த விளைச்சலை பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் மூணு அடி ஸ்பேஸ் வச்சு எடுக்கும்போது கரெக்டாக எடுத்துடலாம். நண்பா ஃபியூச்சரில் இதே போல் தெளிவான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம்.